ஹாய் கைஸ், என்னடா இவ எங்கேயோ உட்காந்துருக்காங்க தானே பார்க்குறீங்க? எங்கே? ஆமாங்க, நாங்கள் வந்து சென்னைக்கு போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறோம். ட்ரெயின் பார்த்து அன்றைக்கி பார்த்து ரொம்ப லேட்டு. பாப்பா ரொம்ப அழக ஆரம்பிச்சிட்டா. எப்படியோ ஒரு வழியாக ட்ரெயின் வந்துருச்சு. பாருங்கள், அந்த இயற்கையோட அழகு வந்து என்ன அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் வந்து நான் இரணியல்லேருந்து சென்னைக்கு வந்து டிக்கெட் போட்டிருந்தோம். இப்போ மார்னிங் ட்ரெயின் வராது. பாப்பா ஃபஸ்ட்டு எப்படி தான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோமோ அப்படின்னு ரொம்ப ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருந்துச்சு அன்றைக்கி டே ஃபுல்லுமே. ஏன்னா கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப ஆடுவாள். இதில் வேறு இவ்வளோ லாங் ட்ராவல் எப்படி பண்ண? அதுவும் இது அவளுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் அவளுக்கு வந்து நாங்கள் ட்ரெயினில் கூப்பிட்டு போனதே கிடையாது. மோஸ்ட்டாக வந்து எல்லாமே பஸ்ஸு இல்லைன்னா கார் இந்த மாதிரி தான் போயிருக்கோம். ட்ரெயின் வந்து இதான் அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம். ரொம்பவும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஏறினோன்னே என்னடா இது ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து நல்லா தூங்கிட்டாவா. ஏன்னா நாங்கள் வந்து மார்னிங் வந்து வீட்டில் வந்து ஒரு 5 ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். ஆனால் ட்ரெயின் வந்து 6:20க்கு ட்ரெயின் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ட்ரெயின் வந்து எனக்கு ரொம்ப லேட்டு. ஒரு 7:40க்கு மேலே தான் ட்ரெயினே வந்துச்சு. எங்களுக்கு வந்து காலையிலேயே அங்கேயே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணி. அப்புறம் எப்படியோ ட்ரெயின் ஏறினதும் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அப்புறம் ட்ராவல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப ஒரு வெயில் வேறு அன்னைக்கு. எங்களுக்கு வந்து பகல் ட்ரெயினில் இது வரைக்கும் நான் வந்து பகல் ட்ரெயின் வந்து ட்ராவல் பண்ணவே கிடையாது. டே டைம்ல ரொம்ப ரொம்ப சரியான வெயில், அப்படியே டயர்டாகிட்டு. நல்ல வேளை தூங்கி எழுந்தோடனே அவளுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருச்சு. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் நிறைய குட்டி குட்டி பேபிஸ்லாம் இருந்திருந்தாங்க. அவளோட ஏஜ் பையன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு வந்து ரொம்ப அந்த பேபிஸ் கூட விளையாடுறதுனால எங்களை வந்து அந்தளவுக்கு ரொம்ப பெரிய டார்ச்சர் பண்ணிக்கல. அந்த பாப்பா கூட நல்லா விளையாண்டுக்கிட்டே வந்தா. அப்புறம் அவளுக்கு வந்து அங்கே நிறையா ஸ்நாக்ஸு இந்த மாதிரிலாம் கொடுத்ததுனால வந்து ரொம்பவே அதை என்ஜாய் பண்ணாள். நல்ல வேளை அவள் ஏஜ் பேபி இருக்காங்கன்றனால அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வந்து எல்லாருமே கூப்பிட்டு பாருங்கள், அவளுக்கு அவள் வந்து எந்த அளவாக அந்த பையனுக்கு வந்து இன்ட்ரோ கொடுக்குறான், அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இன்ட்ரோ கொடுப்பா. அதுவும் வந்து சேம் ஏஜ் பேபி தானா. அவளுக்கு வந்து நல்ல ஒரு மிங்கிள் ஆகிட்டா. அந்த டே ஃபுல்லுமே அந்த பசங்க அவளுக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த தூக்கம் அப்படின்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ஒரு ஃபுல்லாக நாங்கள் வந்து ரொம்பவே எங்களை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ண நினச்சோம். அவளுக்கு வந்து நல்லா ஒரு அந்த குட்டீஸ் கிடச்ச உடனே அவளுக்கு வந்து ரொம்ப எங்களை வந்து கண்டுக்கத அவ்வளோவா விட்டுட்டா. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து என்ன ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக நான் இப்போ அங்கே சென்னைக்கு வந்து எதுக்கு போகிறோன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்றத நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணி சொல்கிறேன். பார்த்தீங்களா, பேபிஸ்க்கு வந்து ஆக்சுவலாக பேபிஸ் வந்து ரொம்ப வெளியே போகணும் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போ தான் பேபிஸ்க்கு வந்து அது கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும். நம்ம அவங்களும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அப்படின்றனால வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹெக்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, இப்போ என்ன செய்கிறான்னு பாருங்களேன். இப்போ அந்த பையன்கிட்ட போய் அவனோட கப்பு அதெல்லாம் வாங்கி அவங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து வாயில் கொடுக்குறாளாம். இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஜாலியாக போயிட்டே இருந்தா. எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அந்த பேபி கூட நல்லா விளையாட, அந்த பையனும் வந்து இவ கூட நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா விளையாட வைக்க அப்படி இருந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாகவே இருந்துட்டு இருந்துச்சு.
எங்களுக்கும் வந்து டைம் பாஸ் ஆச்சு. ஏன்னா பகல் டே டைம் ட்ரெயினாக சுத்தமாக நேரம் போகாத, எப்படின்னா பொழுது போக போகுது அப்படின்னு நினச்சா, பேபிஸ் இருந்தாலே நமக்கு வந்து நல்லா டைம் பாஸ் ஆகுமா. அதுவும் கூட எக்ஸ்ட்ரா 2-3 பேபிஸ் இருந்தாலும் ரொம்ப நல்லா ஜாலியாக போயிட்டே இருந்தோம் ட்ரெயினில். நல்லா ஒரு அவளுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்து எங்கடா போகிறோம், ஏதோ ஒரு மூவ் ஆகுது, இன்னமும் கேட்டாலுமே வந்து சொல்லிகிட்டே இருக்கா. ட்ரெயின் வந்து எப்படி போகுது அப்படின்னு கேட்டால், இன்னும் அந்த ட்ரெயின் வந்து குச்சி குச்சி போகுது, அந்த ஆடி போகுது அப்படின்ட்டு வந்து அப்படியே பேபிஸ் வந்து நல்லா ரியலைஸ் பண்ணிட்டு நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணா. அப்புறம் நாங்கள் வந்து என்ன ஃபங்க்ஷனுக்காக போனோம் அப்படின்னா, ஒரு நேம் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக தான் போயிருந்தோம். ஆக்சுவலாக வந்து ஒரு கேர்ள் பேபி வந்து பிறந்துருந்துச்சு. நாங்கள் வந்து நார்மலாக 30 டேஸில் பேர் வைக்கிறது வந்து வழக்கம். அதோட முறைகள் தான் வந்து எப்படி செய்யலாம், அதோட என்னென்ன அதுக்கு வந்து சீர் செய்கிறாங்க, குழந்தைங்களுக்கு வந்து எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும், எப்படி பண்ணணுன்றது. இதுதான் வந்து எங்கள் முறைப்படி இதுதான் அந்த குட்டி பாப்பா. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த பாப்பாவுக்கு நல்லா தூக்கம், என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு அது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
இது வண்டார் செலெக்ஷனா? செலெக்ஷன் அதான் அவன் செலெக்ஷனா?
ஆனால் பாவம் அந்த பாப்பாவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் அன்றைக்கி ஃபுல்லாக எல்லார்ட்டையும் நல்லா எல்லாம் தூக்க வைக்க. பாருங்கள் என்ன அழகாக தூங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கையில் வசம்பு கட்டுறாங்க. அப்புறம் அந்த பாப்பாவுக்கு வந்து வாங்கின எல்லா ஜுவல்ஸு, அப்புறம் ஒவ்வொருத்தவங்களா வந்து பாப்பாவுக்கு என்னெல்லாம் ப்ரெசன்டேஷன் பண்ணுறாங்களோ எல்லாமே பண்ணுவாங்க.
பெரியவங்களுக்கு இருக்கு. தனியா பாடுறியா?
காலோட கொலுசு பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. அது நல்லா என்னமோ பண்ணுங்க நான் தூங்குறேன் அப்படின்ட்டு அது பாட்டு தூங்கிக்கிட்டே இருக்குது நல்லா குவைட்டாக.
சரத்குமார் சண்டை போடுற மாதிரி இருக்கு.
இந்த பாப்பா வந்து வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பாப்பா இருக்கால, எனக்கு எங்கள் பாப்பா பேர் வந்து கிருத்திஷா. அவங்களோட சித்தப்பா பொண்ணு தான், சித்தப்பாவுக்கு தான் வந்து குழந்த பிறந்திருக்கு. இந்த பாப்பாவுக்கு வந்து என்ன நேம் வச்சுருக்கோம் அப்படின்னா முகில் வெண்பா அப்படின்னு பேர் வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொலுசு, செயின், கையில் வசம்பு இதெல்லாம் பண்ணியாச்சு. போட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து இடுப்பில் வந்து அருணா கயிறு எல்லாம் கட்டி முடிச்சோடனே கொடி போடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் செய்வாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். சில பேர் 30 டேஸ், சில பேர் 16 டேஸ் நேம் வைப்பாங்க. நாங்கள் வந்து 30 டேஸில் பேர் வைக்கிறதா வந்து எங்களுக்கு வந்து வழக்கமானது. உங்களோட முறை, உங்களோட ஒவ்வொருத்தவங்களோட இதில் ரிலிஜன் இந்த இதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் தெரியாதுன்னு நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், பேபிக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் இருந்துச்சு. அந்த பாப்பா வந்து எப்போ பார்த்தாலும் அந்த முடியை பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து தான் அழுதுகிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பாப்பா வந்து அந்த சொலவுல போட்டு அந்த குழந்தையோட அம்மாக்கோட கல்யாணப்பட்டு இதெல்லாம் வச்சு அந்த குழந்தைய போட்டு நான் சொலவுல போட்டு படைப்பாங்க.
ஆமா ஆமா.
இதெல்லாம் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பாப்பா வந்து ரொம்ப இதாக பார்த்துட்டு இருந்தா. மோஸ்ட்டாக பேபிஸ்க்கு வந்து குட்டி குழந்தைங்கனாலே ரொம்ப ஆசைப்படுவாங்க. இது வந்து ரொம்ப நியூ பார்ன் பேபி அப்படின்றதுனால அவளுக்கு வந்து ஒரு பொம்மை மாதிரி இருந்துச்சு. நல்லா அந்த பாப்பா வச்சு விளாட, அதை வந்து நல்லா தூக்கி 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 அவ மடியில் வைக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டா. பாப்பா பாப்பான்னு தொட்டில் எட்டி பார்க்க வைக்க அந்த டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ரிலேஷனுமே மீட் பண்ணி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
அப்புறம் எப்படின்னா நார்மலாக வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ மீட் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதே மாதிரி பேபிஸ் வந்து அதிகமாக இருக்காங்க எங்கள் வீட்டில். அப்போ ஒவ்வொருத்தவங்க பேபிஸோடு இருக்கும்போது வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அந்த டே வந்து. நார்மலாக ஒரு வீட்டில் பேபிஸ் இருந்தாலே அந்த வீடு வந்து ரொம்ப கலகலன்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுதான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து காதில் வந்து ஃபஸ்ட்டு பேர் சொல்லுவாங்க. அதுதான் வந்து வழக்கமாகவே காதில் வந்து நேம் சொல்கிறாங்க. முகில் வெண்பா பாப்பா பேர். இதுதான் வந்து குழந்தையோட அம்மா அப்பா எல்லாருமே வரிசையாக ஒவ்வொருத்தவங்களா பேர் பெரியவங்க எல்லாருமே வந்துட்டு வந்து காதில் வந்து நேம் சொல்லுவாங்க. Thanks for.